உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கை தண்ணியில் நல்லா அலசிட்டு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கும் போதே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு என்ன மசாலா அரைக்க போகிறோம்னா, 2 வத்தல், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளவுதான். இதை வந்து நல்லா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரவுமே அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டி மசாலா ஃபுல்லாக கருகிரும். இப்போ வேக வச்சு உரித்து பிணைஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல எல்லா பக்கமும் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மசாலா அரைச்சி செய்கிறது ரச சாதத்துக்கு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நல்லா கிளறி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.